ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
சர்வதேச தசாகாலேஷ்வவ்யாஹத பராக்ரமா.
சர்வதேச தசாகாலேஷ்வவ்யாஹத பராக்ரமா. சர்வதேச தசாகாலேஷ்வவ்யாஹத பராக்ரமா.
ராமானுஜார்ய திவ்யாக்ஞா வர்ததாம் அபிவர்ததாம்.
ராமானுஜார்ய திவ்யாக்ஞா வர்ததாம் அபிவர்ததாம். ராமானுஜார்ய திவ்யாக்ஞா வர்ததாம் அபிவர்ததாம்.
ராமானுஜார்ய திவ்யாக்ஞா பிரதிவாசரமுஜ்வலா.
ராமானுஜார திவ்யாக்ஞா பிரதிவாசரமுஜ்வலா. ராமானுஜார்ய திவ்யாக்ஞா பிரதிவாசரமுஜ்வலா.
திகந்தவ்யாபினி பூயாத் சாஹி லோகஹிதைஷிணி.
திகந்த வியாபினி பூயாத் சாஹி லோகஹிதைஷினி. திகந்த வியாபினி பூயாத் சாஹி லோகஹிதைஷினி.
ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய.
ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய. ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய.
ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய.
ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய. ஸ்ரீமன் ஸ்ரீரங்கஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்தய.
நம ஸ்ரீசைலநாதாய குந்தீநகரஜன்மனே.
நம ஸ்ரீசைலநாதாய குந்தீநகரஜன்மனே. நம ஸ்ரீசைலநாதாய குந்தீநகரஜன்மனே.
பிரசாதலப்த பரமப்ராப்ய கைங்கர்யசாலினே.
பிரசாதலப்த பரமப்ராப்ய கைங்கர்யசாலினே. பிரசாதலப்த பரமப்ராப்ய கைங்கர்யசாலினே.
ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம்.
ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம். ஸ்ரீசைலே சதயா பாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம்.
யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன்.
வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன். வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன்.
வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும் படி உரைக்கும் சீர்.
வாழியவன் மாறன் திருவாய் மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்குஞ்சீர். வாழியவன் மாறன் திருவாய் மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர்.
செய்ய தாமரை தாளினை வாழியே.
செய்ய தாமரை தாழின வாழியே. செய்ய தாமரை தாழின வாழியே.
சேலை வாழி திருநாபி வாழியே.
சேலைவாழி திருநாபிவாழியே. சேலைவாழி திருநாபிவாழியே.
துய்யமார்பும் புரிநூலும் வாழியே.
துய்யமார்பும் புரிநூலும் வாழியே. துய்யமார்பும் புரிநூலும் வாழியே.
சுந்தரத் திருத்தோளினை வாழியே.
சுந்தர திரு தோழினை வாழியே. சுந்தர திரு தோழினை வாழியே.
கையுமேந்திய முக்கோலும் வாழியே.
கையுமேந்திய முக்கோலும் வாழியே. கையுமேந்திய முக்கோலும் வாழியே.
கருணை பொங்கிய கண்ணினை வாழியே.
கருணை பொங்கிய கண்ணினை வாழியே. கருணை பொங்கிய கண்ணினை வாழியே.
பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே.
பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே. பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே.
அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ.
அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ.
கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.
கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.
வானமாமலை பொன்னடிக்கால் ஜீயர் தனியன். ரம்யஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகா மயம் சதா.
ரம்யஜாமாத்ருயோகீந்திர பாதரேகாமயம் சதா. ரம்யஜாமாத்ருயோகீந்திர பாதரேகாமயம் சதா.
ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம் பஜே.
ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.